அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் பணிவு ஓய்வு பெற்ற அரசு ஆசிரியர் நன்றி.
சிறப்பானதொரு வரவேற்புரை நல்கிய பள்ளி கல்வி இயக்ககத்தின் இயக்குனர் அம்மா அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்கி மகிழ்கின்றோம். அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். சிறப்பு செய்யும் பொன்னான நேரம்.
அரசு பள்ளியில் மாணவரின் சேர்க்கை எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதில் கவனம் செலுத்துபவர். கற்றல் என்பது மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்க வேண்டும் என்று முயல்பவர். அடுத்து திரு கில்பர்ட் செரிடியன், காரைக்கால் கோட்டுச்சேரிமேடு அரசு தொடக்கப்பள்ளியின் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக. அடுத்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது செகண்டரி லெவல் வழங்கப்பட உள்ளது. விருது பெறுபவர் டாக்டர் ஏ விஜயன், குருசுகுப்பம் ஸ்ரீ என்கேசி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விரிவுரையாளராக பணியாற்றுகிறார். தொடர்ச்சியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் தேர்வளித்து வருகிறார். அடுத்து பி சார்லஸ் பால் பணியாற்றுகிறார். மாணவர் நலனின் அக்கறை கொண்ட அன்பான ஆசிரியர். அடுத்து முதலமைச்சரின் சிறப்பு சிறப்பு விருதுகள் வழங்கப்பட உள்ளன. மொழியாசிரியர் பிரிவில் முதலமைச்சரின் சிறப்பு விருது திருமதி பி கலைவாணி அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விரிவுரையாளராக பணிபுரிகிறார். முனைவர் பட்ட ஆய்வாளர், பட்டிமன்ற பேச்சாளர், கவிஞர், நாட்டு நலப்பட்டி திட்ட அலுவலர், நிகழ்ச்சி நெறியாளர் அம்மா அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. முதலமைச்சரின் சிறப்பு விருதுகள் பிரிவில் பெண் ஆசிரியர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட உள்ளன. திருமதி ஜே எஸ் சித்ரா, ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விரிவுரையாளராக பணிபுரிகிறார். தொடர்ச்சியாக நூறு சதவீதம் தேர்ச்சி மற்றும் மாணவர் சேர்க்கையில் அதிகப்படுத்த பல்வேறு முயற்சியை செய்து வருபவர். முதலமைச்சரின் சிறப்பு விருதுகள் திருமதி என் ஜெகதீஸ்வரி, சுசிலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணிபுரிகிறார். கற்றல் அனுபவங்களை பகிர்ந்து மாணவர்களின் திறன்களை மேம்படுத்துபவர். முதலமைச்சரின் முருங்கப்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளியின் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணிபுரிகிறார். அடுத்து திருமதி டி கஜலட்சுமி, சௌரிராஜுலு நாயக்கர் அரசு பெண்கள் தொடக்கப்பள்ளியில் தொடக்க கல்வி ஆசிரியராக பணிபுரிகிறார். அடுத்து திருமதி கே நளினி தேவி அவர்களுக்கு முதலமைச்சரின் சிறப்பு பெண் ஆசிரியர் பிரிவில் விருது வழங்கப்படுகிறது. இவர் பாக்கமுடையாம்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணிபுரிகிறார்.
முதலமைச்சரின் சிறப்பு விருதுகள் தொழில்நுட்ப பிரிவில் திரு எஸ் இளமுருகன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இவர் இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நுண்கலை ஆசிரியராக பணிபுரிகிறார். அடுத்து கல்வி அமைச்சரின் சிறப்பு விருதுகள் வழங்கப்பட உள்ளது. புதுவை பிரதேச கல்வி அமைச்சரின் சிறப்பு விருதுகள் திரு எஸ் முரளி அவர்கள் விவேகானந்தா அரசு மேல்நிலைப் பள்ளியில் விரிவுரையாளராக பணிபுரிகிறார். அடுத்து திரு விரு திருஞான சம்பந்தம் அவர்கள் தீர சத்தியமூர்த்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விரிவுரையாளராக பணியாற்றுகிறார். அடுத்து கல்வி அமைச்சரின் சிறப்பு விருதுகள் பிரிவில் பிரதேச புதுவை பிரதேச விருதுகள் பட்டியலில் விருது பெறுபவர் டாக்டர் எஸ் திருநாராயணன் அவர்கள். இவர் தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விரிவுரையாளராக பணிபுரிகிறார். அடுத்து கல்வி அமைச்சரின் வட்டார விருது பெறுபவர் திருமதி ஆர் ஜமுனா. இவர் செம்ப கொம்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிகிறார். அடுத்து கல்வி அமைச்சரின் விருது பெறுபவர் திரு ஆர் கணபதி விவேகானந்தன் அவர்கள். திருவள்ளுவர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றுகிறார். அடுத்து கல்வி அமைச்சரின் விருது பெறுபவர் we Parameswari, Solainagar அரசு தொடக்கப் பள்ளியில் தலைமை ஆசிரியர். மாணவர்களின் சேர்க்கை எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதிலும் மாணவர்களுடைய ஆசிரியர் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. அடுத்து கல்வி அமைச்சரின் வட்டார விருது காரைக்கால் பிரதேசத்திற்காக வழங்கப்பட உள்ளது. திரு ராஜகோபாலன் எம் ஆர் அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இவர் காரைக்கால் அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விரிவுரையாளர். அடுத்து கல்வி அமைச்சரின் வட்டார விருது பெறுபவர் திருமதி பி சத்யா, தலைவர் ப சண்முகம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர். அடுத்து கல்வி அமைச்சரின் வட்டார விருதுகள் பிரிவில் மாஹே பிராந்தியத்திற்கான சிறப்பு விருது பெறுபவர் திருமதி கிரிஜா விழா உள்ளத்தில். அடுத்து கல்வி அமைச்சரின் வட்டார விருதுகள் பிரிவில் ஏனாம் பிராந்தியத்திற்கான சிறப்பு விருது பெறுபவர் V V S V S N Acharyulu, Indira Gandhi அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறார். விருது பெற்ற அனைவரும் மேடைக்கு வந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சேகரு, வழி விட்டியா?
சார், ஒரு நிமிஷம் சார். ஒரு நிமிஷம் சார். ஒரு நிமிஷம் சார். ஒரு நிமிஷம் சார். ஒரு நிமிஷம். ஏமா?
கேமரா.